ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மூளையோட IQ power எவ்வளோ இருக்குன்னு நாமளே நம்ம கண்டுபிடிக்க போகிறோங்க. அதுக்கு ஒரு சின்ன கேம் தான். இந்த கேம் வச்சு தான் நம்ம மூளையோட IQ power எவ்வளோ இருக்குன்னு நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு சொல்லுவேன். இங்கே பாருங்கள், இங்கே வந்து அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஓகேங்களா? இந்த ஒரு வேர்டில் வந்து நம்ம எவ்வளோ நியூ வேர்ட்ஸ் வந்து கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்றத தான் இங்கே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதில் வந்து 3 லெட்டர்ஸ் கண்டுபிடிக்கலாம், 4 லெட்டர்ஸ் கண்டுபிடிக்கலாம், 5 கண்டுபிடிக்கலாம், 6 கண்டுபிடிக்கலாம். அது நம்மளோட இஷ்டம். நம்ம பிரெயினை வந்து இதுக்கு நம்ம வேலை கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? என்ன இருக்குது அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்ட்டு இருக்குது. இதோட ரூல்ஸ் என்ன அப்படின்னா, இதில் இருக்க லெட்டரை வச்சு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். எக்ஸ்ட்ரா லெட்டர் வந்து நம்ம போடக்கூடாது. ஓகேங்களா? என்ன இருக்குது அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்ட்டு இருக்கா. இப்போ கண்டுபிடிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஆன்சர் வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கூட சேர்ந்து நானும் கண்டுபிடிக்கிறேங்க. நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுக்கிட்டே ஒரு கையில் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அப்பப்போ கொஞ்சம் கிளார் அடிக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பேரை மென்ஷன் பண்ணுங்கள், ஹார்ட் கொடுத்துர்லாம் உங்களுக்கு. ஓகே, இப்போ நம்ம உங்க கூட சேர்ந்து நானும் கண்டுபிடிக்கிறேன். பார்ப்போம் நம்ம எத்தனை வேர்ட் கண்டுபிடிக்கிறோம், நம்ம IQ power எவ்வளோ இருக்குன்னு லாஸ்ட் பார்க்கலாம். ரேட், RAT, rate. யோசிங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் யோசிங்க. யோசிச்சு கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் பின் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியாத நான் சொல்கிறேன், எனக்கு தெரியாத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Ate, ATE, ate. ART, art. அப்புறம் ரேட்டுங்க, RATE, rate, rate. நீங்களும் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் டேட்டு, DATE, date. அப்புறம் இயர், EAR, year. நல்லா இருக்குங்க. நம்ம மூளைக்கு வேலை கொடுக்குறோங்கள, ஸோ அந்த கேம் நல்லாயிருக்கு. லாஸ்ட் வரையும் பாருங்கள், நம்மளோட IQ power எவ்வளோ இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
Eat, EAT, eat. அப்பப்போ ஃபோன் வந்து ஷேக் ஆகுங்க, ஏன்னா நான் ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டே எழுதுறேன்னா, ஸோ அதனால தான். அப்புறம் tea, TEA, tea. Next red, RED, red. 9 கண்டுபிடிச்சிட்டோங்க. Ram, RAM, Ram. அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரை நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டேம், DAM, dam. மெட்டுங்க, MET, மெட்டு. மெட்டு, மெட்டு மீட் இருக்கா? MEET, ஆ meet, மீட்டு. அப்புறம் met, meet. Ten, TEN, ten. Net, NET, net. 15 கண்டுபிடிச்சிட்டோங்க. அப்புறம் இங்கே இருங்க, AND, and இருக்குது, ஆண்டும் இருக்குது. ஆண்டும் எழுதிக்கலாம், அண்டு எழுதிக்கலாம். அப்புறம் 18. எண்டுங்க, END, end. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எண்டு வேறு. நான் ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டே எழுதுறீங்க, அதனால் ஃபோன் கொஞ்சம் ஷேக் ஆகுது, கையும் கொஞ்சம் வலிக்குது. டீம், TEAM, team. அப்புறம் 20வது வர போகிறோங்க. டீம் இருக்குது, டேர்ம் இருக்கா? TRM, term, team, term. பார்த்தீங்களா ரைமிங்க? 20 கண்டுபிடிச்சோம் சக்ஸஸ்ஃபுல்லாக. இன்னும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
Dear, DEAR, dear. ரீடுங்க, READ, read, read. நான் ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டே எழுதுறதுனால கொஞ்சம் ஒழுங்காக எழுத மாட்டேறேங்க, கை வேற வலிக்குது. மெய்டுங்க, MADE, made, maid. வேறு இப்போ நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. Please subscribe. அப்புறம் மீட் எழுதிட்டோமா? ஓகே, அங்கே மெட்டு மீட் எழுதிட்டோம். வேறு ரெண்ட்டுங்க, REND, rent. Rent, இந்த ரெண்ட்டும் வச்சுக்கலாம், RENT இந்த ரெண்ட்டும் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், RENT REND வச்சுக்கலாம், RENT. Okay, அடுத்து நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சதாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஏதாவது விட்டுட்டே அப்படின்னா. அப்புறம் 5 லெட்டர் வேர்டு ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். ட்ரேடுங்க, TRADE, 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 trade. Okay, 26 கண்டுபிடிச்சிட்டோங்க. ஒரு 30நாவது கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்க்கலாம். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ட்ரீம், இங்கே பாருங்கள், DREAM, dream. சக்ஸஸ்ஃபுல்லாக 5 லெட்டர் இதோட 2 கண்டுபிடிச்சிட்டோங்க. நீங்கள் இந்த ட்ரீமு ட்ரேடு வந்து முன்னாடியே கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா உண்மையாகவே உங்கள் பிரெயின் வந்து நல்லா வேலை பார்க்குதுன்னு அர்த்தங்க. ஏன்னா 5 லெட்டர் வேர்டு கண்டுபிடிக்கிறோம்ல, அதனால இதில் 5 லெட்டர்ஸ் வேர்ட் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் ஏதாவது யாராவது முன்னாடியே கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களோட பிரெயின் IQ வந்து நல்லாவே இம்ப்ரூவாக இருக்குன்னு அர்த்தங்க.
Matter, MATTER, matter. Matter வந்து 6 லெட்டர் வேர்டு. 28 கண்டுபிடிச்சிட்டோங்க. இப்போ பாருங்க, மீ சேர்த்துக்கலாம், ME me. கஷ்டப்பட்டு 29 கண்டுபிடிச்சிட்டோம். இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் கண்டுபிடிச்சா நல்லாயிருக்கும். Van van van, VAN van. அப்பாடி 30 கண்டுபிடிச்சிட்டோங்க நம்ம. வேன். வேறு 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 கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்ப்போம் நம்ம. மென் எழுதிட்டோமாங்க. மென்னு, MEN மென். இந்த MEN மென் எழுதிக்கலாம். ஐயோ 30 தாண்டிடுச்சுங்க. மென் வேற. அப்புறம் டைம், டைம் TIME time எங்கேயாவது எழுதிட்டோமா? நம்ம உண்மையாகவே அறிவாளி தாங்க. எவ்வளோ வேர்டு கண்டுபிடிச்சிட்டோம். என்ன மாதிரி நீங்களும் இவ்வளோ வேர்ட் கண்டுபிடிச்சிட்டீங்க சேர்ந்து அப்படின்னா நீங்களும் அறிவாளி தாங்க. டைம் வேறு, டைம் என்ன வேறு. சென்ட் இங்கே பாருங்கள், சென்டு, SENT send இங்கே எழுதிக்கலாம். 32 மேலே எழுதிக்கலாமா? 33 வந்து சென்ட்டு, சென்ட் வேறு. செட்டு, SET set. 34 வந்து செட்டு, சென்ட்டு செட்டு. அப்புறங்க வேறு எதுவும் உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். 30 தான் கண்டுபிடிக்கணும்னு முடியும்னு நினச்சோம். பாருங்கள், 34 கண்டுபிடிச்சாச்சு நம்ம. வேறு ஓகேங்க, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் ஏதாவது வேர்ட் வந்து விட்டுருந்தேன் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து 5 லெட்ரு சேர்ந்து ஒரு வேர்டு, 6 லெட்டர் சேர்ந்து ஒரு வேர்டு, யார் டக்குன்னே கண்டுபிடிச்சிங்களோ அவங்களோட IQ power தான் இருக்கிறதுலே ஜாஸ்திங்க. ஓகே, பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.